Udhayanidhi புதுசு, சீமான் ஃபஸ்ட்லேருந்து இருக்காப்புல, அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
Vijay அவர்கள்?
எல்லாம் அண்ணன் அண்ணன் வந்தாருன்னா எதாக இருந்தாலும் கொஞ்சம் மாற்றம் வ- வரமே தெரியும், ஓகேங்களா?
விஜய் வந்தாருன்னா சொல்றீங்க, சீமான் வந்தால் சொல்கிறீங்களா?
மற்றபடி சீமானுக்கு ஆளுமை திறன் இருக்குது.
விஜய் அவர்களும் புதுசாக அவரே தானே கட்சி ஆரம்பிச்சு வராரு.
ஆமாம், வச்சு வாராரு. பட் அவர்
சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இரநூறு கோடி ரூபா ஒரு மூவி நடித்தா அவருக்கு கிடைக்குது. அது வேணான்னு சொல்லிட்டு வராருன்னா அதுக்கு ஒரு தில்லு வேணும்.
ஓ, கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் வந்தால் நல்லா நடக்கும்.
உதயநிதி. நீங்கள்?
உதயநிதி தான்.
உதயநிதி.
எல்லாம் இவங்கெல்லாம் பார்த்துட்டோம், எல்லாரும் தான். அது விஜய் புதுசாக யூத்துக்கிட்ட குத்து பார்ப்போமே.
ஒரு தொகுதிக்கு பெண்களுக்கும் ச- கொடுத்தார் பங்கு. எல்லாரும் சொல்லுவாங்க அவர் செஞ்சார்.
என்னோட ஆசை வந்து சீமான் தலைமையில் விஜயோட இணைஞ்சு சீமான் நிற்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா தமிழன் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்.
இப்போ கூட மெரினா பீச்சுக்கு வந்தோம், உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க, நம்ம ஆளுங்களே காணும் உள்ள.
வெளிநாடுகளில் வாழ்கிற தமிழர்கள், வெளியில் எங்கே வேணாலும் பரவி வாழ்கிற தமிழர்கள் எல்லாருமே சீமான் அவர்களை ஆஹ், ஆதரிக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னென்ன? வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு இளம் தலைவர்கள்லாம் முதல்வர் வேட்பாளராக நிற்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஒரு பக்கம் உதயநிதி அவர்கள், இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள், இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள். இப்போ மூன்று பேரும் நின்னாங்கன்னா யார் முதல்வராக வந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு சூழ்நிலை சீமான் வந்தால் நல்லாயிருக்கும்.
சீமான் என்ன காரணம்?
ஏன்னா உதயநிதி புதுசு, சீமான் ஃபஸ்ட்லேருந்து இருக்காப்புல, அதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் அவர்கள்?
விஜய் இப்போ தானே வந்திருக்காரு, அவர் கொஞ்சம் எதிர்க்கட்சியாக வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் எதிர்க்கட்சி, சீமான் முதல்வர்.
ஆமாம்.
ரொம்ப பெரிய ஆசையாக இருக்கும் போல இது. நடக்குமா?
நடந்தால் நல்லது தானேண்ணே. ஏன்னா எப்பவுமே பழைய ஆட்சி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, புதுசாக வந்தால் ஒரு மாற்றம் வரும், அவ்வளோதான்.
அதனால்
ஆமாம், ரெண்டு பேரும் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாங்க. யார் வந்தாலும் என்ன நல்லது தானேண்ணே.
ம் ம். சீமான் அவர்களை குறிப்பிட்டு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
மக்களுக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
மக்களுக்கு எதிராவா?
மக்களுக்கு ஆதரவா, சாரி,
ஆ, ஆ.
குரல் கொடுத்துட்டே இருக்காரு, அதனால.
வழக்கம் போல நமக்கு சீமான் தான் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்காரு, களத்தில் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், வந்தால் எந்த அளவுக்கு பண்ணுறான்னு பார்ப்போம். ஏன்னா விஜயும் நெக்ஸ்ட் அவர் சரியில்லைன்னா நெக்ஸ்ட் விஜய் கொடுத்து பார்ப்போம். ஏன்னா ஒரே இதாக வந்துட்டு இருக்காங்க, அவங்க நம்ம வாய்ப்பு கொடு வாய்ப்புக்கு அவங்க எதுவுமே செய்யலைன்னு சொல்ல பண்ணுறாங்க. நமக்கு இன்னும் நமக்கு நிறைய தேவைப்படுது. அவங்க பண்ணுறது நமக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. நமக்கு புதிய புதுசாக வரவங்களுக்கு நம்ம இன்னும் கொடுத்து பார்ப்போம், எந்த அளவுக்கு நமக்கு பாசிட்டிவாக செய்கிறான்னு பார்த்து பார்ப்போம். அப்போ தான் நமக்கு புரியும்.
சீமான் அவர்களை குறிப்பிட்டு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
Because அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துலையும் நல்லபடியாக பேச பார்த்து, இப்போது அக்ரிகல்ச்சர் நமக்கு விவசாய, ஐ மீன் இந்தியாவோட முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா விவசாயம் தான். விவசாயம்லாம் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. அதை வந்து ப்ராப்பராக அவர் சொல்கிறார், இப்படி இருக்கா நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க, இப்படி செய்யுங்கன்னு சொல்லி ஒரு ஒரு விஷயத்தையும் ப்ராப்பராக சொல்கிறார். அதோட நுணுக்கத்துலேருந்து கற்று வச்சிருக்காரு. அதனால அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன் ஒரு கான்செப்ட். சரி, டெஃபினட்டாக. ஏன்னாக்கா அவர் சொல்கிறது மட்டும் இல்லாமல் செயலே இருந்தார். ஒரு தொகுதிக்கு பெண்களுக்கும் ச- கொடுத்தார் பங்கு. எல்லாரும் சொல்லுவாங்க அவர் செஞ்சார், செயலையும் செய்கிறாரு. இன்னும் அவருக்கு எக்ஸ்ட்ரா பவர் கொடுத்து செஞ்சு பார்ப்போம், நல்லபடியாக இருந்தால் இங்கே பண்ணுவோம் டெஃபினட்டாக.
Vijay வந்து அரசியலுக்கு நல்லா செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை. நான் இப்போது எனக்கு இப்போ தான் வந்து எயிட்டீன் ஆகுது. ஆனால் விஜய்க்கு தான் என்னோடய ஃபஸ்ட்டு ஓட்டே விஜய்க்கு தான் போடுவேன். ஆமாம்.
காரணம் ஏதாச்சும் இருக்கணும்ல?
காரணம்னா அவர் நல்லா செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை.
ஆமாம், மற்றபடி
உதயநிதி அவர்கள் மேலேயும் இல்லை சீமான் அவர்கள் மேலேயும் இல்லை?
ஆஹா, அவங்களாம் இல்லை. எனக்கு விஜய் தான் வரணும் அரசியலுக்கு. ஆமாம்.
நல்லா நடிக்கிறாரோ?
நல்லா நடிக்கிறாருன்னு இல்லை, அவர் செய்வாருன்னு ஒரு நம்பிக்கை. ஆமாம்.
சீமான் வந்தால் நல்லா இருக்கும்.
என்ன காரணம்?
இல்லை, அவருக்கு ஓரளவுக்கு அரசியலை பற்றி தெரியும், அதனால அவர் வந்தாச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ இவங்க ரெண்டு பேரை தவிர்த்து அவருக்கு அரசியல் தெரியும் அப்படின்னு சொல்கிறதுக்கான தேவை என்ன இருக்குது?
பேசிக்கலாக இவர் கட்சியை ஒரு கட்சியை எஸ்டாப்ளிஷ் பண்ணவர் சீமான்னா. மற்றவங்கெல்லாம் அந்த கட்சியிலே வந்தவங்க, அதனால் அவங்களுக்கு ஒரு ஆளுமை திறன் இருக்குமானுங்கிறது எனக்கு தெரியல ஸ்டாலினுக்கெல்லாம். மற்றபடி சீமானுக்கு ஆளுமை திறன் இருக்குது.
விஜய் அவர்களும் புதுசாக அவரே தானே கட்சி ஆரம்பிச்சு வராரு.
ஆமாம், வச்சு வாராரு. பட் அவருக்கு அந்த கட்சி வரும்போது, கட்சிங்கும்போது அதில் நிறைய ஒரு ஆளுமை திறன் வேணும். அவருக்கு இப்போதைக்கு அது இல்லை. பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் கமலே வந்துட்டு இப்போ ஒரு அவர் கட்சியே என்ன ஆச்சுன்னே தெரியாத அளவுக்கு ஆகிட்டு. அதனால் எனக்குமே விஜய் வந்து அவளால் முழுசால ஃபஸ்ட்டே ஆட்சி அமைக்க முடியலன்னா அவரு கட்சியும் கமல் கட்சி மாதிரி ஆயிரும்.
கமல் மாதிரி தான் ஆயிரும்.
ஆயிரும்.
ஏன் சீமான் அந்த மாதிரி ஆக மாட்டாருங்களா? ஏன்னா அவரும் ஒரு பத்து வருஷம் ஆகுதுல்ல கட்சி ஆரம்பிச்சு.
ஆமாம், அவர் இது வரைக்கும் அந்த அவர் கட்சி இது வரைக்கும் சிதஞ்ச மாதிரி இல்லையே. அவர் முன்னேறிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்க தவிர மற்றபடி சிதஞ்ச மாதிரி இல்லைல்ல.
ம் ம் அதனால சொல்லுவேன்.
அதை தான் சொல்லுவேன். ம்.
நன்றி நன்றி.
Thank you.
ஓ, கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலின் வந்தால் நல்லா நடக்கும்.
உதயநிதி. நீங்கள்?
உதயநிதி தான்.
உதயநிதி.
உதயநிதி.
தலைவா, நானே நிற்கலான் இருக்கேன். ஓட்டு போட்டால் நான் முதலமைச்சர் ஆயிடுறேன். நானே ஆக நானே திருத்துறேன்.
சுயேட்சையாவா இல்லை தனி கட்சியா?
யார் இருந்தாலும் சுயேட்சை.
சுயேட்சையா?
சுயேட்சை. நானே
இவங்கெல்லாம் உதயநிதின்றாங்க, அவர் வேணாமா?
தலைவா,
இவங்கெல்லாம் உதயநிதின்னு சொல்றாங்க.
பார்த்தீங்கல்ல, இத்தனை வருஷமா பார்த்துருக்கீங்களா? நான் நின்று திருத்துறேன். ரெடி.
இப்போதைக்கு சொன்னால் நான் விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன காரணம்?
எல்லாம் இவங்கெல்லாம் பார்த்துட்டோம் எல்லாரும் தான். அது விஜய் புதுசாக யூத்துக்கிட்ட குத்து பார்ப்போமே. எல்லாம்
சீமானும் யூத்துன்றாரு, அவரும் தனிச்சு நிற்கிறாரு, இன்னும் அதிகாரத்துக்கு வரல.
வரல. அவங்களாம் வந்தால் நல்லா இருக்காது, விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
விஜய் வந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம்.
படத்துல மாரியே மக்களுக்கு நல்லது செய்வாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
சீமான்.
சீமான் என்ன காரணம்?
ரொம்ப நாளாக அவர் தான் இருக்கார். விஜய் இப்போ தான் வராரு. முதல்ல இருந்து பண்ணிருக்கலாம் பண்ணிருக்கலான்ட்டு களத்தில் இறங்கி பண்ணது. அதனால சீமான் நிறைய தடவை களத்தில் இறங்கிட்டாரு. விஜய் இப்போ தான் வராரு, இன்னும் களத்தில் இறங்கலை.
களத்துலன்னா எப்படி சொல்றீங்க? எந்த
பொது பணி தான், மக்கள் பணி தான். ஒரு ஒரு பேச்சு ஒரு இப்போ மக்களிடம் பேசுவாங்களா போயிட்டு, அதுமாதிரி இன்னும் விஜய் ஸ்டார்ட் பண்ணல. சீமானா ரொம்ப வருஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அவர் சொல்கிற கருத்தும் நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. சீமான் தான்.
அவர் பேசுறதுல உங்களுக்கு பிடிச்ச கருத்து?
அவர் பேசுறது அந்த வடக்கரெல்லாம் தெத்தி விட்டு ஃபுல்லாக தமிழ் ஆளுங்க இருக்காங்க, அதுதான். ஹிந்திக்காரங்களெல்லாம் தெத்தி தமிழ்நாட்டை நம்ம தமிழ் ஆளுங்க மட்டும் தான் உள்ளே இருக்கணும் அப்படின்றா, அதான் உண்மை.
அதுதான்.
ஆமாம், இப்போ கூட மெரினா பீச்சுக்கு வந்தோம், உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க, நம்ம ஆளுங்களே காணும் உள்ள.
அதுதான் நாங்களும் வீடியோ எடுக்கும்போது தேடி தேடி எடுக்கிறது.
இல்லை, நம்ம ஆளுங்க இல்லை உள்ள, உள்ள ஆளுங்க தான் இருக்காங்க. அதனால சீமான் வரணும்.
சீமான் விஜய் என்ன காரணம்னு?
விஜய் வந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஏதோ விஜய் வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஏன் சீமான் அவர்கள் தான் ரொம்ப நாளமாக தனிச்சு நின்றுட்டு இருக்காரு?
அவர் பேசுகிறாரு, விஜய் வந்து செயல்படுவார்னு நினைக்கிறேன்.
பேசக்கூட இல்லையா விஜய்?
செயல்படுவார், செயல்படுத்துவார், பேச மாட்டார், செயல்படுத்துவார்.
சீமான் அவர்கள் செயல்படலையா? எல்லா மக்கள் போராட்டங்களையும் கலந்துக்கிறாருல.
கரெக்டு தான், ஆக்கலாம்.
ஒரு பக்கம் உதயநிதி அவர்கள், இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள், இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள். இவங்க மூணு பேர்ல யார் முதல்வராக வந்தால் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமான் தான்.
சீமான்.
சீமான்.
என்ன காரணம்?
இல்லை, அவர் தான் ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் நம்ம தமிழுக்காக அதிகமாக பேசுகிறாரு, பிடிக்கிறாரு. அதனால சீமான் வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
விஜய் அவர்களும் வராருல புதுசா.
அவர் இப்போ அவர் முன்னாடியே ஃபர்ஸ்ட்லேருந்தே கொஞ்சம் நம்மளுக்காக ஏக ஏகப்பட்டது இது பண்ணிருக்கிறார். அப்படி சீமானு.
யாரு? சீமான்
கொஞ்சம் பிரச்சாரம் அது இதுன்னு கொஞ்சம் எல்லாம் இது பண்ணிருக்கிறாப்படி. அதனால் அவர் வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அவர் இவ்வளோ அழுத்தமாக சொல்றதுக்கான ஒரு முக்கிய காரணம் இது ஒன்று இருக்குப்பா அப்படின்னு சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
தமிழுக்காக மெயினாக, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம தமிழ் இனத்துக்காக மெயினாக இது பண்ணுறது அவர் ஒன்று தான். அதனால எனக்கு பிடிக்கும் சீமான்.
உதயநிதியெல்லாம் வேண்டாங்களா?
உதயநிதி எனக்கு இன்னும் இது வரைக்கும் நான் ஒரு இது பண்ணுறதில்ல. சீமான் எனக்கு பிடிக்கும், அதனால கொஞ்சம் இது.
நன்றி நன்றி.
ஓகே.
தளபதி விஜய் தான்.
விஜய் என்ன காரணம்?
ஆனால் அவர் இப்போ ரியல் லைஃப்பில் இப்போ சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இரநூறு கோடி ரூபா ஒரு மூவி நடித்தா அவருக்கு கிடைக்குது. அது வேணான்னு சொல்லிட்டு வராருன்னா அதுக்கு ஒரு தில்லு வேணும். அது அவர்கிட்ட இருக்குது. இருக்கும்போதே நிறையா மக் மக்கள் நீதிமன்ற சாரி இது கட்சி மூலிமா அந்த ரசிகர் மன்றம் மூலிமா நிறையா அவர் செஞ்சுருக்காரு. அதனால் அவர் வந்தால் புதுசாக இருக்கும் எல்லாமே. ஏன்னா இப்படி ஒருத்தவர் தான் ஏற்கனவே ஒருத்தவர் இறங்குனாரு, வந்தார், நின்னார், அவரை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். அவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அதே மாதிரி இவரை மிஸ் பண்ணக்கூடாது மக்கள்.
என்னோடய ஆசை வந்து சீமான் தலைமையில் விஜயோட இணைஞ்சு சீமான் நிற்கணுன்ற ஒரு ஆசை எனக்கு. ஏன்னா தமிழன்னா தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும். வேறு நாட்டுக்கா வேறு ஸ்டே ஸ்டேட்காரன் ஆளாமல் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும். அப்போ தான் அந்த சரியான ஒரு உணர்வு இருக்கும். தமிழனுக்கு தமிழ்நாட்டின் உணர்வு தமிழனுக்கு தான் இருக்கும். வேறு நாட்டு வேறு மாநிலக்காரனுக்கு சரியாக வராது. அதான் உண்மை.
தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
ஏன்னா அவன் தான் என்ன தான் இருந்தாலும் இப்போ நீங்கள் என்ன பூர்வீகம் வேறு எதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் நான் அதுக்கு தான் எப்படியும் சப்போர்ட் பண்ணுவேன். நான் வேறு எங்கேயாச்சும் போயிட்டு நான் ஆள்ற போல இருந்தாலும் எங்களோட ரத்தத்தில் ஊறி இருக்கிற அதுதான். அப்படி இருக்கிற நேரம் தமிழ் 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 தமிழ்நாட்டை தமிழ் ஆண்டால் தான் இன்னும் முன்னேறும். நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் ஸ்ரீலங்காவில். ஆனால் எங்களுக்கு அந்த இதுகளை பற்றி தெரியா தெரியும். தமிழ் தமிழ்ன்ற உணர்வு, போராட்டம் எல்லாம் தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன், எந்த போராட்டம்னாலும் அந்த உணர்வு வந்து தமிழ் அது இருந்தால் தான் வரும். மற்றபடி அப்படியே விட்டோம்னா ஹிந்திக்காரன் வந்து இது பண்ணிட்டு போயிடுவான், அவ்வளோதான்.
இப்போது வெளிநாடுகளில் வாழ்கிற தமிழர்கள், வெளியில் எங்கே வேணாலும் பரவி வாழ்கிற தமிழர்கள் எல்லாருமே சீமான் அவர்களை ஆதரிக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் என்னென்ன?
தமிழ் தேசியம்.
இப்போ நான் போயிட்டு இன்னொரு இப்போ கனடாவில் இருக்கேன். நான் கனடியன்னு நான் சொல்கிறத விட நான் தமிழன்னு சொல்கிறதுல தான் பெருமை. சேம் தான் இங்கே.
எல்லாம் அண்ணன் அண்ணன் வந்தாருன்னா எதாக இருந்தாலும் கொஞ்சம் மாற்றம் வ- வர மாதிரி தெரியும். ஓகேங்களா?
விஜய் வந்தாருன்னா சொல்றீங்க, சீமான் வந்தால் சொல்கிறீங்களா?
இது சீமான் ஆனால் தளபதி ரெண்டு ரெண்டுமே சொல்லணும்னா எப்படி நான் சொல்ல, கூட்டணியாக இருந்தால் எனக்கு அண்ணன் சீமான்.
இப்போ சீமான் அவர்களை குறிப்பிட்டு சொல்றதுக்கான காரணம் என்ன?
குறிப்பிட்டு சொல்ல காரணம் என்னென்னா, அவர் சொல்கிற இப்படி அவர் பேச்சு ரொம்ப பிடிக்கும். ஸ்பீச் அண்ணன் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஸோ அண்ணன் அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஸ்பீச்சு தான் எனக்கு பிடிக்கும், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் மோட்டிவேஷன் எல்லாம் அதிகமாக சொல்லுவாப்புல. இருக்கிற இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கரெக்டாக இருக்கிறதெல்லாம் கரெக்டாக எக்ஸ்பிளைன் கரெக்டாக பண்ணுவாப்புல.
இளைஞர்களுக்காக கவர் பண்ணி வச்சுக்கிறது விஜயும் சீமான் அவர்கள் மட்டும்தான். ஸோ ரெண்டு பேருடைய கருத்து வேறுபாடு கருத்து வேறுபாடுகள் எப்படி இருக்குன்னு தெரியாது. இது வரைக்கும் விஜய் சார் வந்து க- கட்சி கொடியாக அறிவிச்சிருக்காரு தவிர அவருடைய கொள்கை சார்ந்த விஷயங்கள் எதுவும் சொல்லலை. சொன்னதுக்கப்புறம் தான் அதுக்கேற்ற மாதிரி இளைஞர்களும் சரி சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மிகப்பெரிய ஒரு போட்டியாக தான் இருக்கும்.
போட்டியாக தான்.
கண்டிப்பாக.